ஓம் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ கனகதுர்காம்பாளுடைய திருவடிகளை வணங்கி எதிர்வரும் 4 வாரங்கள் புரட்டாதி சனி பூஜை சிறப்பாக ஆலயத்தில் நடைபெறும். காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரையும் ஆலயம் திறந்திருக்கும். அன்று மாலையும் 6 மணி முதல் 7 மணி வரையும் ஆலயம் திறந்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சனீஸ்வர வழிபாடு, எள்தீப வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். இந்த நேரங்களை அறிந்து அந்த நேரங்களுக்கு வந்து அம்பிகையினுடைய திருவருள் மிகுந்த அந்த பூஜையிலே கலந்து கொண்டு நவக்கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கி வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அன்னையினுடைய திருவருளை பிரார்த்தித்து வழிபாடு செய்வதற்கு நீங்கள் எல்லோரும் வந்து அம்பாளை வழிபாடு செய்யுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். புரட்டாதி சனி எதிர்வரும் 4 வாரங்கள் சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.